ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் நண்பர்களுக்கு வணக்கம் இன்று சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் தொகுதி பொறுப்பாளர்களை சந்தித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பாட்டாளிமல் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும் குறிப்பாக வாக்குச்சாவடி முகவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான தகவல்கள் இது இல்லாமல் டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாபெரும் சிறை நிரப்பும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற உள்ளது இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் நாள் நடைபயணம் அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது வெற்றிகரமாக நடத்திய இந்த நடைபயணத்திற்காக அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்திருக்கின்றேன் இந்த நூறு நாள் நடைபயணம் நிகழ்வின் பொழுது தமிழ்நாடு உள்ள அனைத்து கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கு நான் சென்று அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை கையில் எடுத்து அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று சில பகுதிகளில் என் ஒரு சிறிய ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் இதில் ஒரு சில பிரச்சனைகள் இந்த இரண்டு மாத காலத்திற்குள்ளே அதற்கு தீர்வுகள் வந்திருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது இது நீர் சம்பந்தமாக நீர் மேலாண்மை சம்பந்தமாக சுற்றுச்சூழல் சம்பந்தமாக விவசாயம் சம்பந்தமாக டெல்டா பகுதியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது அல்லாமல் கனிம வளங்கள் கொள்ளைகள் மணல் கொள்ளைகள் கழிவுகள் தொழில் தொழில் தோல் பதவி தொழிற்சாலைகள் கழிவுகள் குரோமியம் கழிவுகள் இன்டெலக்சுவல் சிட்டி ஆஹ் கலவரப்பள்ளி கலவரப்பள்ளி அணை சம்பந்தமாக அங்கிருக்கின்ற கழிவு இடத்து எல்லாம் அந்தந்த பகுதியில பல பிரச்சனைகளை எடுத்து இப்போ அரசின் கவனத்திற்கு மட்டுமல்ல பொதுமக்களின் கவனத்திற்கு எடுத்து இருக்கின்றோம் இதை அப் ஆக எங்க கட்சியில வருகின்ற காலத்திலே பல வகையான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் இந்த நூறு நாள் மிக முக்கியமான ஒன்றை அரசுக்கு நாங்கள் எடுத்து வைத்தோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இதனுடைய அவசியம் தேவைகள் அவசியம் அதனையும் தொடர்ந்து வருகின்றோம் ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி ஒரு பொருட்டார் கூட நினைக்கவில்லை சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது நான் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன் தமிழ்நாடு இந்த வேகம் இந்த இருபது தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் ஆனால் அதை எடுக்க மாட்டோம் எடுக்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள் கட்சி கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எடுத்து முடித்து இரண்டு முறையாக எடுத்து முடித்திருக்கின்றார்கள் தெலுங்கானாவில் எடுத்து முடித்தார்கள் ஆந்திரா ஒரிசா ஜார்க்கண்ட் பீகார் மாநிலத்தில் எடுத்து முடித்திருக்கின்றார்கள் ஆனால் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்வது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்திலே அது நிலுவையில் இருக்கிற அந்த வழக்கு வழக்கு என்னைக்குன்னா வரும் உச்ச அது வந்ததுன்னா அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்கா இடஒதுக்கீடு ரத்து செய்வார்கள் நீதிபதிகள் அந்த அளவுக்கு இருக்கின்ற சூழல் ஒரு பக்கம் அடுத்தது கர்நாடகா உயர் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அந்த தீர்ப்பின்படி இந்தியாவிலே மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் எந்த தவறும் கிடையாது எந்த தடையும் கிடையாது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் மாதம் வழங்கும் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை இது ஏமாற்று வேலை பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன் தமிழ்நாடு மக்கள் நிச்சயமாக மன்னிக்க மாட்டார்கள் நம்மளுடைய டெல்டா பகுதியில் விவசாயிகள் இன்னும் அதாவது அந்த மீண்டு வரல கடந்த மழையில தென்மேற்கு பருவ மழையிலேயே அதுல இப்ப இந்த குருவை சாகுபடியா இன்னும் நடந்து ஒரு ஒரு மாதம் பயிர் சம்பா வரல பயிரெல்லாம் மூழ்கிடுச்சு கட்டுமானங்கள் அடிப்படை கட்டுமானங்கள் அதாவது அந்த அறுவடை செஞ்சு அதை வந்து பாதுகாத்து மழையில இருந்து பாதுகாக்கிறதுக்கு அது செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்காங்க ஏதும் இல்ல மழையில நினைஞ்சிருக்கு லட்சக்கணக்கான மூட்டைகள் நினைஞ்சிருக்கு பல பிரச்சனைகளை இந்த நூறு நாள் மூலம் அதனால மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் இதுதான் நான் நான் நூறு நாள் நடைபயணத்துல சாதாரண கோபம் கிடையாது ஒரு அலை வந்து பேரலையா சுனாமியா வந்து திமுகவை திமுக ஆட்சியை நிச்சயமாக அந்த அளவுக்கு கோபத்தில் ஆத்திரத்தில் இருக்கின்றார்கள் மக்களுக்கு எதுவுமே நடக்கல வெறும் தேர்தலுக்கு முன்பு வெறும் அறிவிப்புகள் தான் வந்தது தேர்தலுக்கு பிறகு வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் அவ்வளவுதான் அறிவிப்புகள் இன்னொரு நான்கு மாதம்தான் இருக்கு இன்னொரு மூன்று மாதம் தான் இருக்கு இந்த மூன்று மாதத்துல இவங்க ஆட்சி போகுது இப்ப வந்து இவ்வளவு திட்டங்கள் இன்னைக்கு அறிவிக்கிறதுல என்ன அர்த்தம்

ஏன்னா இடைக்காலத்துல எத்தனை பேர் இறந்து இருக்காங்க இரண்டு வாக்குகள் இருக்கு இடத்துல வாக்குகள் இருக்கு இதெல்லாம் களை ஏன்னா கடந்த தேர்தல் நேரத்துல இடைத்தேர்தல் நேரத்துல ஆர்கே நகரம் சரி ஈரோடு இடைத்தேர்தல நாப்பத்தி நாலாயிரம் கள்ள ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து இறந்திருக்கின்றார்கள் அவங்க பேர் எல்லாம் நீக்கணும் இரண்டு வாக்குகள் வைத்திருக்கிற நீக்கணும் இப்ப தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்துடுச்சு இன்பர்மேஷன் டெக்னாலஜி வந்துருச்சு அந்த தொழில்நுட்பத்தை வைத்து ஒருவருக்கும் ஒரு வாக்குதான் திமுக சொல்லுது என்ன பிரச்சனை இந்த யாரு மாநில அரசினுடைய அதிகாரிகள் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் அவங்களை பயன்படுத்துறாங்க அவ்வளவுதான் இவங்க தேர்தல் ஆணையத்துக்கு சொந்தக்காரங்களாம் கிடையாது அவங்க எப்படி நம்ம தவறு செய்ய போறாங்க மாநில அரசு மீறியாரா தவறு செய்ய முடியுமா ஆனா அது மீறி வந்து திமுகவாரம் தவறு செஞ்சிட்டு இருக்கிறாங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் எத்தனையோ காணொளி காட்சிகள் ஒக்கிருக்குது எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வருது வீடியோஸ் வருது திமுக காரங்க உட்காந்துட்டு சரி செஞ்சிட்டு இருக்காங்க லிஸ்ட சரி செஞ்சிட்டு இருக்காங்க அதனால இது திமுக நேத்து செய்த போராட்டம் வந்து மக்கள் அவர்கள் மீதி இருக்கின்ற கோபத்தை திசை தெருப்புகின்ற ஒரு செயலா நான் பாக்குறேன் கோபம் ஒரு பக்கம் எந்த திட்டமும் நடைமுறையில இல்லை இவங்க ஐநூத்தி ஐந்து வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்க அந்த வாக்குறுதியில் மிகப்பெரிய தோல்வி அடைந்து நிறைவேற்றுவதில் அது மட்டும் இல்ல ஊழல் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் இது நகராட்சி நிர்வாகத்துல இடி வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பக்கம் குற்றப்பத்திரிகை வந்து தமிழ்நாடு காவல்துறை கொடுத்திருக்கு ஆனா அது அது மீறி நடவடிக்கை எடுக்க அதை அதை வச்சு நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது பள்ளிக்காருமை சதுப்பு நிலம் இரண்டாயிரம் கோடி ஊழல் கனிம வள கொள்ளை தென் மாவட்டத்தில் மூன்று மாவட்டத்துல கனிமவள கொள்ளை ஆயிரம் கோடி மணல் கொள்ளையில நாலாயிரத்தி எட்நூறு கோடி டாஸ்மாக் ஊழல் டாஸ்மாக்ல சும்மா போக்குவரத்து மட்டும் ஆயிரம் கோடி ஊழல் ஆனா தாஸ்மாக்ல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ஊழல் வந்துருக்காங்க நெல் எடுத்துட்டு போறதுல இருநூறு கோடி இப்படி ஒவ்வொன்றும் ஊழல் தினம் தினம் வந்துட்டு இருக்கு அதனால மக்கள் இவங்க மேல மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க திமுக மீது அது திசை தீர்ப்பு வகையில பிஜேபி பண்ணிட்டாங்க பிஜேபி பண்ணிட்டாங்க மத்திய அரசு எஸ்ஐஆர் பண்ணிட்டாங்க என்ன எஸ்ஐஆர்னா என்ன ஒரு தேர்தல் அங்க வாக்கு வாக்காளர்கள் பட்டியல் வந்து சரி செய்யறதுதான் எஸ்ஐஆர் அவ்வளவு இதுல எப்படி ஏமாத்த முடியும் யார் ஏமாத்த முடியும் இதுல ஏமாத்துறதுன்னா திமுக தான் ஏமாத்த முடியும் திமுக யாரும் ஏமாத்த முடியாது இந்த இந்த விஷயத்துல எல்லாமே கிளீனா பட்டியல் வச்சிருக்கிறாங்க லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க அதாவது சயின்டிபிக் கரப்ஷன் திமுக தான் ஆனா இதுல போய் திமுக போய் இந்த விஷயத்துல ஏமாத்த முடியுமா அதுவும் திமுக கட்சிங்க ஏமாற்று வேலை போராட்டமே ஏமாற்ற வேலை எவ்வளவு மக்கள் பிரச்சனைகள் இருக்கு அதை விட்டுட்டாங்க கல்வித்துறை ஒண்ணுமே இல்ல விவசாயம் விவசாயிகள் அன்னைக்கு மிகுந்த கோப கஷ்டத்தில் இருக்காங்க அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் மூன்றே ஆண்டுல தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை இதை பத்தி யாராவது பேசுறாங்களா இல்ல இது போன்ற செயல்களில் திசை பெறுவதற்காக மத்திய அரசு எஸ்ஐஆர் அவங்க ஓட்டு எங்க ஓட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க எங்க எடுத்துட்டு போக முடியும் எப்படி எடுத்துட்டு போக முடியும் இப்ப இருக்கிற டெக்னாலஜி யார் வேணா கேட்கலாமே இப்போ ஒரு லிஸ்ட் வந்து டிசம்பர் வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வெளியிட போறாங்க அதுல சரி பார்க்கறதுக்கு ஜனவரி முப்பத்தி வரைக்கும் டைம் இருக்கு அதனால எல்லா கட்சிகளும் தான் பொருந்தும் அது இதுல வந்து ஒண்ணுமே நடக்கல நடக்காதது வந்து ஐயோ புலி வந்துருச்சு புலி வந்துருச்சு புலி வந்துருச்சுன்னு சொல்ற கதை தான் இப்போ திமுக செய்யறது ஒண்ணுமே வரல ஒண்ணு நடக்க போறது கிடையாது அதாவது இவங்க கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும் திமுக கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும் இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அது அது மாத்தி இவங்களுக்கு முன்கூட்டியே இவங்க போய் விளம்பரத்துக்காக வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க நேற்று பீகார்ல வந்து எலெக்ஷன் போயிட்டு